அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்த சஷ்டியின் இரண்டாம் நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல சஷ்டியோட இரண்டாம் நாள் முருகனையும் குரு பகவானையும் நினைத்து மனதார வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும். உங்கள் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, கணவன் மனைவி பிரச்சனை தீர இந்த கந்தசஷ்டி நாட்களை தவற விடாதீங்க. ஒவ்வொரு நாளுமே செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் சூட்சம தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறேன். சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகார யாகம் செய்து கொள்ள கட்டணம் ரூபாய் எண்பது மட்டும்தான். அதை மாதிரி இந்த கந்தசஷ்டி நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு முறையான வழிபாடு இருக்கும். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமான சூட்சமங்களை கடைபிடிப்பாங்க. இப்ப நிறைய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரம் சொல்றது, நிறைய யாக பூஜைகள் செய்யறது, ரொம்ப நேரம் பூஜைகள் இருக்கிறது, இதை மாதிரி விஷயங்களை கூட மேற்கொள்ளாம தாந்திரீக முறைகளை மேற்கொள்ளுவாங்க. மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது யாக பூஜை செய்துக்குவாங்க. புனித நீராடுவது, கோயிலுக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுக்கறது, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, இப்படி நிறைய விஷயங்களை செய்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து வாட்ஸ்அப்ல கேட்பாங்க, அவங்கெல்லாம் என்ன அவ்வளோ சாமி கும்பிடுறாங்களா, அவங்களாம் செல்வந்தரா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு பொதுவா எல்லாருக்குமே பதில் சொல்றேன். ஒரு சிலர் பயங்கர செல்வந்தரா இருப்பாங்க, பாக்குறதுக்கு உங்களுடைய கண் பார்வைக்கு அவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் சரியா செய்யாத மாதிரி தெரியும். ஆனா அவங்க ஏதாவது ஒரு சூட்சமத்தை கண்டிப்பா கடைபிடித்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நினைக்கிறவங்க கோடியில செலவு பண்ணி அஸ்வமேத யாகம் செய்தாதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், நம்ம வாழ்க்கையில வந்து நிம்மதி கிடைக்கும் அப்படின்லாம். அஞ்சு ரூபாய்க்கு பொரிய வாங்கிட்டு போய் மீனுக்கு போட்டு வந்தாலே நிம்மதி கிடைக்கும். இது ஒரு சூட்சமம், ஒரு ட்ரிக்கு. அது மாதிரி பஞ்சகவிய விளக்க பொருத்தி நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல குலதெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் சேரும். அதே நேரத்துல நம்ம கர்ம வினையும் நமக்கு கரெக்டா இருக்கணும். நம்ம நம்ம நமக்கு முன்னாடி உள்ளவங்க முடிஞ்ச அளவு எல்லா பாவமும் செய்துட்டு என்னுடைய பிரச்சனை தீர மாட்டிக்கே அப்படின்னு நாம அடுத்தவர்களை குறை சொல்வதோ தெய்வத்தை குறை சொல்வதோ முறையே கிடையாது. உங்க கர்ம வினையையும் நீங்க தீர்க்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி வழிபாடுதான். வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. அவங்க கெட்டது செஞ்சாங்க அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க நல்லதே செய்யறது கிடையாது, அவங்க இப்படி இருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்க்கவே செய்யாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திட்டமிட்டபடி உங்க வாழ்க்கை போகணும் அப்படின்னா உங்களுக்கு தேவை தெய்வ நம்பிக்கை, ஆன்மீக பற்று.
ஆன்மீக பற்று இருந்தால் மட்டும்தான் இந்த பிறவி பெருங்கடலை உங்களால கடக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கலியுகத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறோம். நிறைய வீடுகள்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, குழந்தைகளுக்கும் தாய்க்கும் ஒரு ஒற்றுமை இல்லை, குழந்தைகளுக்கும் தகப்பனுக்கும் ஒரு ஒற்றுமை இல்லை, தொழில் செய்யறவங்களே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விரோதம், அக்கம் பக்கத்துல ஒரு ஒற்றுமை இல்லை. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் நிறைய பேசலாம் அதை பத்தி. அரசியலாகட்டும், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அதை மாதிரி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றோம், வியாதிகள் குணமாக மாட்டேங்கி, மருத்துவ முறையாகட்டும், எல்லா விஷயத்திலுமே நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க கூடிய ஒரு நிலைமையில கூட நாம இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் நாம் புரிந்து அதிலிருந்து விடுபட்டு நம்ம பிரச்சனையை நாமளே தீர்த்துக்கணும் அப்படின்னா தெய்வத்தை நம்புறது தான். நான் என்னுடைய எல்லா பதிவுலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எத்தனை சோதனைகள் உங்களுக்கு வந்தாலும் இறைவனின் திருப்பாதங்கள்ல இருந்து உங்க கைகளை எடுத்துறாதீங்க. மேற்கொண்டும் நீங்க மே- மேலும் மேலும் வழிபாடு செய்யுங்க, நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகும். இந்த இரண்டாவது நாள்ல காலையிலேருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரிங்க, திருச்செந்தூர் அப்படின்னு ஒன்னே திருச்செந்திலாண்டவன் அப்படிங்கிற பெயர் நம்ம எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் வரும். ஆனா யாருக்குமே தெரியாத முருகனுடைய இன்னொரு திருநாமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயந்திநாதர். இந்த ஜெயந்திநாதரின் பெயரை சஷ்டியின் இரண்டாம் நாள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. வந்த வினையெல்லாம் நிச்சயமா சரியாயிடும். ஓம் ஜெயந்திநாதரே நமக, ஓம் ஜெயந்திநாதரே நமக எனும் மந்திரத்தை மனசுக்குள்ள உச்சரித்துக்கிட்டே இருங்க. உங்க மனமானது அமைதி பெறும், புது புது சிந்தனைகள் தோன்றும், உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் மறையும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும், தெய்வ பக்தியும் தெய்வ ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாகும். உங்களுடைய பலம் உங்களுக்கு கூடுறத நிச்சயமா உங்களால உணர முடியும். முருகனுடைய இந்த திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளை சொல்ல சொல்லுங்க, பெரியவங்களை சொல்ல சொல்லுங்க, மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை இத்தனை முறை தான் சொல்லணுமா, இந்த இடத்துல இருந்து தான் சொல்லணுமா, எந்த கட்டுப்பாடும் உங்களுக்கு கிடையாது. எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.